12 ராசிகளுக்கும் திருமண கிரகம் எது? ராசியிலிருந்து 7ஆம் இடம் திருமணத்தை குறிப்பிடுங்க. அந்த வீட்டின் அதிபதி வாழ்க்கை துணைவரை குறிப்பிடும் கிரகமாகும். மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சுக்கிரன் திருமண கிரகம் ஆவார். ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கும் செவ்வாய் திருமண கிரகம் ஆவார். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் குரு திருமண கிரகம் ஆவார். கடகராசிக்கும் சிம்மராசிக்கும் சனி திருமண கிரகம் ஆவார். தனுசு ராசிக்கும் மீனராசிக்கும் புதன் திருமண கிரகம் ஆவார். மகர ராசிக்கு சந்திர பகவான் திருமண கிரகம் ஆவார். கும்பராசிக்கு சூரிய பகவான் திருமண கிரகம் ஆவார். 7ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி, உச்சம், கேந்திரம், கோணம், தனம், லாபம் போன்ற அமைப்புகளில் இருந்தால் சிறப்பான வாழ்க்கை துணைவர் அமைவர். அது மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தை கணிக்கும் போது ராசி, லக்னம் இவற்றில் எதை முதன்மையாக கொள்ள வேண்டும்? பிறந்த ஜாதகம் எழுதும்போது நல்ல விஷயங்களை பார்க்கும்போதும் லக்னத்தை முதன்மையாகத்தான் கொள்ள வேண்டுங்க. இன்றைக்கு நாள் எப்படி இருக்கு என பார்க்க வேண்டுவதோ இல்லை ராசியை முதன்மையாக கொண்டுத்தான் கொள்ள வேண்டும். உதாரணமாக திருமணம் இவருக்கு நடக்குமா என பார்க்க லக்னத்திலிருந்து 7வது வீட்டு அதிபதி 7இல் நின்றவன் குரு, கலத்திரக்காரன் சுக்கிரன் ஆகியோர் லக்னத்திலிருந்து எத்தனையாவது இடத்தில் உள்ளார் என பார்க்க வேண்டும். எப்போ திருமணம் என பார்க்க ராசியிலிருந்து குரு எங்கு உள்ளது, ராசியின் 7இல் குரு உள்ள கிரகம் எது என கணக்கிட்டு சொல்ல வேண்டும். அதாவது நம்ம ஜாதகம் குறிக்கும் போது லக்னத்தையும் மற்றவற்றில் கிரகங்களையும் பார்க்க வேண்டும்.